நன்னே நான நன்னே நான நன்னே நானண்ணாம் நன்னே நான நன்னே நான நன்னே நானண்ணாம் நன்னே நான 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 நன்னே நான நன்னே நான நன்னே நான நன்னே நானண்ணாம் நன்னே நான நன்னே நான நன்னே நானண்ணாம்.
தையாதன்ன நன்னே நான நன்னே நான நன்னே நான நன்னே நான நன்னே நான நன்னே நானநாம் நன்னே நான நன்னே நான நன்னே நானநாம் நன்னே நான நன்னே நான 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 நன்னே நான நன்னே நான நன்னே நான நன்னே நானநாம் நன்னே நான நன்னே நான நன்னே நானநாம்.
இங்கே கூடிய பக்தர்களுக்கு ஒரு சிறு வேண்டுகோள். இந்த கதையின் சாராம்சம் என்ன என்றால், அன்னதானம் செய்ய வேண்டும். எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் நம்முடன் கூட வராது. யமன் அத்தனை சொத்துக்கள் இருக்கின்றது என்றால் யமன் விட்டு விட்டு செல்வானா? செல்ல மாட்டான். நான் கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கேன், நான் ஏகப்பட்ட சொத்து வச்சிருக்கேன், அன்பான மனைவி இருக்கா, எனக்கு அன்பான குழந்தை இருக்கா, என்னை ஒரு நிமிஷம் போறு, நான் போய் என் குழந்தையை பார்த்து வர்றேன் அப்படின்னு சொன்ன யமன் விடுவானா? விடுவானா? வாயை திறந்து சொல்லுங்க, யமன் விடுவானா? விடவே மாட்டான். உனக்கு டைம் முடிஞ்சு போச்சு, நான் உன்னை கூட்டிட்டு போற வந்திருக்கேன், நீ எத்தனை சொத்து எனக்கா சேர்த்து வச்சிருக்க? எந்த சொத்தும் எந்த செல்வமும் உடன் வராது. தானத்தில் சிறந்தது அன்னதானம், அந்த அன்னதானத்திலும் சிறந்தது நிதானம். நிதானத்திலே கிடந்து சேர்ந்த அன்னதானம் வாழ்க்கையில் நம்மை சீரோடும் சிறப்போடும் நடத்தி செல்லும். தவத்திலும் சிறந்தது அன்னதானம். மனிதனுடைய வாழ்க்கையிலே போதும் என்று சொல்வதற்கு ஏதாவது ஒன்று இருக்கின்றதா என்றால் அன்னதானம் மட்டும் தான் இருக்கின்றது. அன்னதானத்தில் போதும் என்று சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அன்னதானத்தில் மட்டும்தான் அடங்கும். எத்தனை செல்வங்கள் இருந்தாலும், எத்தனை சொத்துக்கள் இருந்தாலும், எத்தனை அதிகாரத்தில் இருந்தாலும் போதும் என்கின்ற வார்த்தை வரவே வராது. ஆதலால் அன்னதானம் தான் சிறந்தது என்பதற்கு இந்த கதை உங்களுக்கு அந்த காலத்தில் வந்து வயசானவங்க புராணத்தில் இருக்கக்கூடிய புலவர்கள் இந்த கதையை இயற்றியிருக்கார்கள். இது வந்து 63 நாயன்மார்கள்ல 36வது நாயன்மாராகிய சிறுத்தொண்ட நாயனாருடைய கதையின் வரலாறு. ஆதலால் இந்த கதை அன்னதானத்திற்காகவே இந்த கதை உருவாக்கப்பட்டது. ஆதலால் இந்த நிகழ்ச்சி முடிந்ததும் அன்னதானம் நடைபெறும். ஆதலால் அனைவரும் அந்த அன்னதானத்திலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுக்குமாறும் இந்த அன்னதானத்தில் பங்கு பெற்று நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், எங்களையும் பல்லாண்டு வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் உங்களை இந்த கலைக்குழுவின் சார்பாக இரு கரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் இந்த கலை நிகழ்ச்சி முடிந்ததும் அன்னதானம் நடைபெறும். அனைவரும் அந்த அன்னதானத்திலே கலந்து கொள்ளுமாறு உங்களை எல்லாம் இரு கரம் கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.